Coolie திரைப்படத்துடைய படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. தற்போது வரைக்குமே எழுபது சதவீத படப்பிடிப்பு நிறைவடைந்துள்ள நிலையில அடுத்த கட்ட படப்பிடிப்புக்காக படக்குழு தாய்லாந்துமே பறந்திருக்காங்க. இந்த நிலையில கூலி படத்துடைய ரிலீஸ் தேதி குறித்த அப்டேட் சோசியல் மீடியாக்கள்ல கசிஞ்சிருக்காம். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வர ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி சுதந்திர தின விடுமுறையை ஒட்டி திரைக்கு கொண்டு வர ஐடியால இருக்காங்களாம். ஏனெனில் இதற்கு முன்னாடி சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல ரஜினி சார் நடித்த ஜெயிலர் திரைப்படமுமே ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தின விடுமுறையை ஒட்டி ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. ஸோ அதனால அதே சென்டிமெண்ட் தற்போது கூலி படத்திற்குமே ஃபாலோ பண்ண முடிவெடுத்திருக்காங்க. கூலி படம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஆயிரம் கோடி வசூலை அள்ளி தமிழ் சினிமாவுடைய முதல் ஆயிரம் கோடி வசூல் படமாக உருவெடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதனை வலுப்படுத்தும் விதமாக தற்போது ஒரு கூடுதலான தகவலுமே வெளியாகி இருக்கு. அதாவது இந்த படத்துடைய இயக்குனரான நம்ம lokeshkanagaraj அவர்கள் அண்மையில ஒரு விழாவில் கலந்து கொண்டிருக்காரு. ஸோ அப்போது மேடையில அவருடன் தமிழ் சினிமாவில் உள்ள டாப் நடிகர்கள் அனைவருடனுமே படம் பண்ணிட்டீங்க, Ajith சாருடன் நீங்க எப்போது படம் பண்ண போறீங்க அப்படின்ற கேள்விக்கு நம்ம லோகேஷ் அவர்கள் கிட்டத்தட்ட சீக்கிரமாகவே அது நடந்துவிடும் போல அப்படின்ற மாதிரி ஒரு ஹிண்ட்டை கொடுத்திருக்காரு. ஸோ அவர் சொன்னது புதிதாக இவங்க ரெண்டு பேரும் இணைய போற படம் கிடையாதாம், கூலி திரைப்படத்துல தான் நம்ம AK அவர்கள் இறுதியில ஒரு மிரட்டலான என்ட்ரி கொடுக்க போறார் அப்படின்ற ஒரு தகவல் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ லோகேஷுடைய படம் அப்படின்னாலே கண்டிப்பாக ஏகப்பட்ட சஸ்பென்ஸ் வச்சிருப்பாரு. ஸோ விக்ரம் படத்துல இறுதியில சூர்யா வந்தது போல கூலி திரைப்படத்துடைய இறுதியில Ajith வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு AK ரசிகர்களுமே தற்போது சமூக வலைத்தளங்கள்ல பதிவிடவும் ஆரம்பிச்சுட்டாங்க. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.